ஆட்சியாளராக இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்தார்கள் அந்த உரிமை பெற்ற ஜனநாயகம் இவ்வளவு நிலம் வைத்திருக்கிற நிலக்கலார்கள் இவர்கள் தான் வாக்கு செலுத்த முடியும் என்கிற நிலை இருந்தது அதை போராடி தகர்த்து எல்லோருக்குமான உரிமையை பெற்றார்கள் பெண்களுக்கு மறுக்கப்பட்டிருந்தது பன்னெடுங்காலமாக கல்வி மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு கிடைக்கிற சம்பவங்களுக்கெல்லாம் சிறப்பு தொகுதி என்று பெற்றுக் கொடுக்கப்பட்டது அப்படி போராடி பெற்றது அந்த உரிமை நிலைமை என்ன வாக்காளர்கள் தீர்மானித்தார்கள் யார் என் ஆட்சியாளன் என்று ஆட்சியாளன் தீர்மானிக்கிறான் யார் என் வாக்காளன் என்று இதுதான் இப்ப நடக்குது நாம கேட்கிறமே தலைகள் மாற்றம் இந்த மாற்றம் தான் இங்கே நடக்குது இந்த எஸ்ஆர் மூலம் என்ன நடக்க மூலம் என்ன என் வாக்காளன் யார் என்பதை ஆட்சியாளன் தீர்மானிக்கிறான் இது ஜனநாயகமா என்பதை கற்றறிந்த பெருமக்கள் கற்றுக் கொண்டிருக்கிற என் இலையை என் தம்பி தங்கைகள் தழிந்து சிந்திச்சு புரிஞ்சுக்கணும்